Hello viewers, Mahanadhi new promo Vijay Kumaran கிட்ட பேசுகிறாங்க. உண்மையாகவே நான் மனசார காவேரியை காதலிக்கிற குமரன், ஆனால் உங்களுக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குதுன்றாங்க. இங்கே பாருங்க, காவேரியை காதலிக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்காக பிரிஞ்சிங்கன்றாங்க. உண்மையிலேயே கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம். அதுக்கப்புறமா போக போக எனக்கு காவேரியை அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு உங்கள் மனசில் இருக்கிற எல்லா காதலுமே வெளிப்படுத்துகிறாங்க. அதை கேட்ட பிறகுதான் மனசுக்கே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது குமரனுக்கு. உண்மையிலே என்னையும் காவேரி சேர்த்து வைங்க, ஏன்னா நான் மனசார அவங்கள காதலிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் அவங்க மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இதை கேட்ட பிறகு ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சொல்ல வேண்டியதாக சொல்லிட்டு, என் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை, காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு முழு சம்மதம் தான், எங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வைக்கிறது உங்களுடைய பொறுப்பில் தான் இருக்குது அப்படின்ட்டு அங்கேருந்து போகிறாங்க. நல்லா யோசிச்சு முடிவெடுங்க குமரன்ட்டு போகிறாங்க. அப்போ நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ, தேவையில்லாத வந்து நம்ம இவங்களை தப்பாக புரிஞ்சுட்டு இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையே வந்து இது மாதிரி பண்ணிட்டோமோ அப்படின்ட்டுலாம் பல முறை பல ஆங்கிளில் யோசிச்சு பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க குமரன். அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு, ஏங்க என்னங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் வந்து வீடு கிடைக்கலையா இல்லை வேற ஏதாச்சும் பிளானா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. கங்கா அவசரம் கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்க, இன்னும் 2-1 நாளில் போயிடலாம் கங்கான்றாங்க. சரிங்கன்னு சொல்கிறாங்க. கங்கா ஒரு நிமிஷம் என்னாச்சு சொல்லு அப்படின்னும் போது அப்புறம் விஷயத்த சொல்கிறாங்க. இது மாதிரி தான் வந்து விஜய் வந்து என்கிட்ட பேசினாங்க. என்னங்க சண்டை போட்டாரா கோவப்பட்டாரா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. சண்டையும் போடல கோவமும் படலைன்றாங்க. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாரு. என்னது ஃபீல் பண்ணி பேசினாங்களா? ஆமாங்க, அவங்க ஃபீல் பண்ணி பேசினும் போது எனக்கே மனசுக்கு ரொம்ப சங்கட்டமாக ஆயிடுச்சுங்கன்றாங்க. காவேரியை உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க கங்கா அப்படின்றாங்க. கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் காவேரியை அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சான். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்கிறதும் இருந்தாங்க தான். அதுக்கப்புறமா சில பிரச்சனைகள் நம்மளுக்குள்ளதான் நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நானுன்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து உண்மையான காதல் இருந்துச்சு அப்படின்றலாம் அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேட்ட உடனே கங்கா இருந்துட்டு, என்னங்க சொல்றீங்க, உண்மையாதான் கங்கா, எனக்கே குமரன் விஜய் சொல்லும் போது மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்றாங்க. சரிங்க, ஆனால் அவளும் ஒவ்வொரு டைமும் விஜய் விட்டு கொடுக்காததாங்க பேசிட்டு இருக்கா. அப்போவே எனக்கு தோணும் நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமாட்டு. ஆனால் நம்ம எதுவாக இருந்தாலும் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு அங்கே பேசிக்கலாங்கன்றாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. அப்புறமா நிவின் வந்து காவேரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் யமுனா அதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை சாரதாவும் பார்த்துறாங்க. அதுக்கப்புறமா காவேரி நீ சந்தோஷமா இருக்கியா, இல்லை நான் விஜய் கிட்ட உனக்காக பேசட்டுமான்றாங்க. நீ கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல, எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்ச ஒரு பொண்ணு, போல்டான பொண்ணு, ஆனால் இப்போ நீ ஏன் இப்படி இருக்கிறத பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போக போக எல்லாம் சரியாகிடும்ன்றாங்க. நீங்கள் எனக்காக பேச வேண்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. யமுனா ஏதாச்சும் தப்பாக பேசிட்டு இருப்பாங்க, என்ன பேசுறாங்கன்னு தெரியலட்டு ஒட்டு கேட்குறாங்க. இது சாரதா பார்த்துட்டு சரி இவ ஏன் இப்படி இருக்கான்ற மாதிரி சாரதாவும் ஃபீல் ஆகுறாங்க. அப்புறம் ரூமுக்கு போயிட்டு சீக்கிரமாக போகணுண்டி, மாப்பிள்ளை பார்த்தாரா இல்லையா? அம்மா அவர் ஒன்றும் புத்தி இல்லாதவர் இல்லைம்மா, புத்தி இருக்குமா, அவரும் வந்துட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்காருமா வீடுன்றாங்க. என்னடி எப்படி சொல்கிற பின்ன ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்துக்கிறான்னு கேட்குற, ஏம்மா அவர் எதுவும் பண்ண மாட்டாருன்னு நினச்சா? அப்படி இல்லடி கங்கான்றாங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, ஏம்மா இந்த வீட்டை விட்டு போகணும் குறிக்கோளாக இருக்கா? நிவீனுடைய அம்மா ஏதாச்சும் இல்லடி யமுனா பண்ணுறது தாண்டி எனக்கு பயமா இருக்கு. யமுனா என்ன பண்ணா, நிவின் தம்பி காவேரி கிட்ட இன்னைக்கு பேசிட்டு இருந்தாரா, இவன் என்ன பண்ணா அதை ஒட்டு கேட்டுட்டு இருந்தாடி, இதனால அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருமோன்னு தான் பயமா இருக்கு, அதனால தான் இங்கிருந்து போயிடலான்னு சொல்றேன். அம்மா யமுனா ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆனா யமுனாக்கும் காவேரி சந்தோஷமா இருக்கணும் தான் ஆசை, ஆனா அப்பா போய் இது மாதிரி பண்றா எல்லாம் சரியாகிடுமான்றாங்க. சீக்கிரமா 2 ஒரு நாள்ல போயிடலாம் அப்படின்னு சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.